ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் ஆஃப் சீனில் எபிசோட் 146 தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லோரும் லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ போன எபிசோட் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாளாச்சு இல்லையா, அப்போ தான் வந்து கதையோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு வந்து புரியுங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் போட்டிருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து வீடியோக்குள்ள போகிறேன். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக இந்த எபிசோட் போகலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு டீமன் கொடுமை போயிட்டு, ஸோ கையர் நீ வந்து இவங்க எல்லாரையும் கிளியர் பண்ணு, பாதையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையர் பொட்டுன்னே இப்போ இருக்கிற வந்து எல்லா டீமன்ஸும் கொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொண்டுகிட்டு ஹீரோ வந்து பேசிகிட்டே இருக்கான். ஸோ நம்ம டீமோட பிளான்குள்ளே போயிட்டு ஸோ அந்த அவனுக்கு பிளானை வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும், அந்த பில்லரை திரும்ப உருவாக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஸ்குவாடையும் காப்பாற்றணும்னு சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ட்ரஸ்க்கு வந்து கூட்டு போயிருக்கான். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துலையுமே ஒரு மெக்கானிசம், அந்த ஒரு ஃபேக்ட்ரி மாதிரியான ஃபீல் இருக்குது. ஸோ அந்த இடமே கொஞ்சம் வியர்டாக இருக்குது. ஆனால் அதில் எந்த ஆறாவும் என்னால் சென்ஸ் பண்ண முடியல. அந்த விஸ்டம் டீமன் கார்டோட ஆறாவும் சென்ஸ் பண்ண முடியல. ஸோ அந்த பில்லரோட ஆறாவும் சென்ஸ் பண்ண முடியல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ஒரு டீமன் வந்து ஸோ வந்து ரெண்டு கார்ட்ஸ் மட்டும் எங்கே மற்ற எல்லாம் உள்ள வாங்க ஆள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யுங்கர்ட்ட பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லுவான், ஸோ உள்ளே போடுறோம் நீ வந்து யாங் வந்து மற்ற டீம் வந்து கண்டுபிடி அப்படின்ட்டு டீம் வந்து செப்பரேட் பண்ணிருப்பான். ஸோ இந்த சீனில் பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் செப்பரேட் பண்ணிருக்கேன். அந்த இடத்துல மூணு பேர் ஹீரோ, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜுங்கர், அப்புறம் நம்ம கையர் மூணு பேர் போயிருக்காங்க. ஸோ அந்த இடமே கொட்டூரமாக இருக்குது, எனக்கு வந்து பேட் ஃபீலிங்காக இருக்குது இங்கே இருக்கிற வெப்பன் முதல் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தா கையிலெல்லாம் பார்த்துருவாங்க. ஸோ இந்த வெப்பன்லேருந்து ஒரு ஆறா கொட்டூரமாக இருக்குது, இது எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த டிராயிங்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து என்ன டிராயிங்ஸ் சொன்னால், ஸோ வந்து பழைய காலத்தில் வந்து ஒரு ஸ்மித் ஒன்று இருந்தான், திறமையான ஸ்மித். அவர் உருவாக்குற எல்லா வெப்பன்ஸுமே பயங்கர கொட்டூரமானது, பவர்ஃபுல்லானது அப்படின்ட்டு அவன் எப்படி பண்ணுறான் அப்படின்னா மனுஷங்களோட சோலையே ஃபோர்ஸ் பண்ணுறதை உறிஞ்சு அது மூலம் அப்படி செய்கிறான். இதை கேட்ட இவங்களுக்குலாம் வந்து என்ன கொட்டூரமாக இருக்கு, அப்போ இது எல்லாமே சோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிட்டு இருக்க. ஸோ அந்த எதை சொல்கிறேன், ஸோ அந்த ஸ்மித்தோட பேர் ஆக்ஸ் மாஸ்டர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அவரால் செய்யப்படுற வெப்பன் ரொம்ப கொட்டூரமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இதெல்லாம் ஏன் இங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஸோ ஒருவேளை அந்த டீமனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு திடீர்னு பின்னாடி இது அதிருது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஹுவாங் வெளியே வராங்க. ஸோ கடைசியாக நான் வந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனு இங்கே மாட்டேன். இதை பார்த்தீங்கன்னா டே ஹுவாங் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஸோ கேப்டன் லாங்கோ சார் நீங்களா கையர் நீங்களும் வந்திருக்கீங்களா அப்படின்னு அவனுக்கு மயக்கம். நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா இலுக்ஸோட அந்த வேர்ல்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவனை கூட்டு போயிட்டு இருக்க. அவனும் மயக்கமாக இருக்கான். ஸோ என்னாச்சு, இவன் சிவியர் அஞ்சிருக்கான், இவன் காப்பாற்றணும் பேட்டில் ஃபீல்டுக்கு போயிட்டுனா இது முன்னாடி ஹீரோட சண்டை போட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோட ஆர்மர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உடஞ்சிருக்கான். அவன் உடனே பார்த்தீங்கன்னா நான் ரிப்பேர் பண்ண தரேன் கேப்டன், ரெண்டு பேர் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஸோ ஓகே முதல்ல இவன் வந்து காப்பாற்றணும், என்னோட தான் இவனை சேவ் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனையுமே வந்து சேவ் பண்ணுறாங்க பில்லு கொடுத்த இடத்துல. ஸோ அவனே வந்துருச்சு. ஸோ வந்துருச்சு, டேய் என்னடா ஆச்சு வாங் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் தான் நீ சேஃப் இருக்கணும். ஸோ கேப்டனை காப்பாற்று, ரெண்டு டீமையும் காப்பாற்றுங்க. அவன் கேப்டன் எங்கே வந்து கொண்டு போய் கொட்டூர் இது ரிச்சுவல் பண்ண போதா சொல்லிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ நீ பதறாத பதறாத அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ஸோ எங்கே நீமே கவலைப்படாத. ஸோ வந்து சொல்கிற உனக்கு தெரிஞ்சு எல்லா விஷயத்தையும் எனக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா கேட்டால், ஸோ அவங்க எங்கே இருக்காங்க அக்யூரேட் தெரியல. பட் ஆனால் பல ரொம்ப மேலே டீமன்ஸ் பேசிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து விஸ்டம் டீமன் கார்டு அவர் கார்டியன் கூட பண்ண தேவையில்ல, முதல்ல வந்து இந்த கோர் ஸ்டோனை தேட சொன்னார், ஏன்ஷியன்ஸ் கோர் ஸ்டோனை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ கையை சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா அவன் வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டான், இதான் நல்ல சான்சஸ், போய் ரெண்டு டீமும் காப்பாற்ற வேண்டியதான்ட்டு எல்லாருமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காப்பாற்ற கிளம்புறாங்க. விஸ்டம் கார்டோட அயன் மெல்டிங் பிளேஸ், அந்த பிளேஸ்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கையை ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டு அந்த இடத்துல நிறைய பேர் தொங்க விட்றாங்க. அதுக்கு ஒரு அசாசினும் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இது வந்து ஸோ வந்து கையர் மேடம் நீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. லாங் வச்சு நீங்களும் வந்துடும். ஸோ நான் ஒன்றும் கனவு கண்டிருக்கேன். ஸோ நீ ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து வந்துட்டு நீ கவலைப்படாதீங்க, உடம்பு வந்து எரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ நீங்கள் வருவீங்க நேரத்தில் போல கடைசி நேரத்தில் வந்து காப்பாற்றுட்டீங்க, ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனு பேசுகிறான். திடீர்னு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 9th level demon வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபயர் டீமன் வந்து வெளியே வருது. அது ஃபயர் டீமன் சொல்லிட்டு நான் கார்டியன் பண்ணுற பிளேஸில் எவ்வளோ தைரியம் தான் வந்துட்டு அது அட்டாக் பண்ணுறதுக்கு தலைவனாக ஒன்று வந்து டிவைன் ஷீல்டு வச்சு தடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக தான் டிஸ்டர்ப் பண்ணுறோம். அது வந்து ஜக்க ஜட்டா அடிச்சுட்டு நம்ம கையிரோ ஹீரோ என்ன தான் மாற்றி அட்டாக். ஸோ கையரோட ஸ்வாடுக்கு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஸோ அது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னால் எல்லாத்தோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்சர்வ் பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து உங்களால் என்ன டிஃபீட் பண்ணவே முடியாது அப்படின்னு பெரிய அட்டாக் அது ரெடி பண்ணிருக்கேன். இந்த பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா அசுராக்கில் அந்த ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணி பார்த்தா ஒரு ஸ்லாஷ் அடிக்கலாம், அதையுமே பார்த்தீங்கன்னா இது வந்து அப்சர்வ் பண்ணுறது. திருப்பி ஹீரோக்கே வந்து ரிட்டர்ன் வந்து அதை அடிச்சு விட அந்த இடத்துமே பெரிய பிளேஸ். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்ஜிங் பிளேஸில் பார்த்தீங்கன்னா காட்டாப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்ஜிங் பிளேஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து பிளட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க மெய்ஷு அப்படின்ற ரெண்டு பொண்ணுங்க மெய்ஷுன்னு கத்திட்டு இருக்க. உடனே மூணு பேர் களத்தில் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நம்ம ஹீலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விண்டு டீமன் கார்டு, அப்புறம் வந்து ஃபயர், எல்லாம் மூணு பேர் போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லின்னு சொல்லிருக்காங்க இல்லை சேஃபாக போங்கட்டு. ஸோ இருக்கிற ஒட்டச்சிட்டு வந்து இடத்துக்கு போய்கிட்டு எக்கச்சக்க ட்ராப்பாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக்கை மீறி பார்த்தீங்கன்னா மூணு பேர் கிட்ட வந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் எப்படின்னா ஃப்ரோசன் பிளேஸ்ல வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேர் கட்டி வந்து தொங்க விட்டுருக்கான். ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல, அந்த மெஜிஷியன் சொல்லிட்டு இருக்கான், என்னால் வந்து ரொம்பவுமே வந்து முடியல, எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குமோன்னு சொல்கிறான். அசாசிமோ சொல்லிட்டு இருக்கான், டேய் நீ கொஞ்ச நேரம் மட்டும் வந்து இது பண்ணுறா ஃபெங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இல்லை என்னால் வந்து நான் என்னோட லிமிட்டில் ரீச் பண்ணிட்டேன், நான் இறக்க போகிறேன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதில் டீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூணு கத்திக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறா, நமக்காக ரெஸ்கியூ பண்ணுற டீம் வந்துக்கிட்டு இருக்கோம் சொல்லிருக்கான். அந்த பனி மூடு நடுவில் சொல்லிட்டு இந்த பக்கம் அசாசின் மூணு பார்த்துட்டு இருக்கான். அவங்களோட காலும் பார்த்தீங்கன்னா ஃபெங்கோட காலும் வந்து ஒட்டைய ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீஸ் ஆகிட்டு இந்த இடத்துல. ஸோ எங்களை காப்பாற்ற யாருமே இல்லை. அந்த இடத்துக்கு நம்ம வந்து ஐஸ் கார்டியன் டுவாங்கி நம்ம ஹான் மூணு பேர் வந்து வராங்க. இந்த இடத்துல நம்மளை காப்பாற்ற ஆளுங்க வந்துட்டாங்க கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்று வந்து கேட்டுட்டு இருக்க. வந்து டுவானி சொல்கிற தயவு செய்து மன்னிச்சிரு, உனக்கு கேப்டன் வந்து நான் வந்து சத்தியமே சீரியஸ் இல்லை, ரொம்ப லேட்டாக வந்துட்டேன் கேப்டன், நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு காப்பாற்ற வந்து ரொம்ப நன்றின்னு பேசுகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் கார்டியன் தான் சொல்கிறாரு, இங்கே ஏதோ அன்யூஷுவலாக எனக்கு ஃபீல் ஆகுது, அங்கே ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ இதை கேட்ட ரெண்டு பேரும் வந்து ஃபைட் எடுக்காங்க. அந்த ஜட்டத்தில் பார்த்தீங்கன்னா ice beast 8th level beast பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வருது. ஸோ அந்த ஐஸ் பீஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அந்த ஐஸ் பீஸ்ட்டு தான் எங்களை வந்து ஃப்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணிச்சு, அதுக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அட்டாக் வந்துட்டு பாலிஷிங் பிளேஸில் பார்த்தீங்கன்னா விஸ்டம் கார்டோட பாலிஷிங் பிளேஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டீமன்ஸும் பொழந்துக்கிட்டு இருக்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மெஜிஷியன் கார்டியன் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இவங்க எல்லாருமே அந்த இடத்துல வந்து இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மாசத்துல வந்து ரெண்டு பேரும் போட்டு போட்டு பொழந்துக்கிட்டு இருக்க. ஒன்று யுங்கர் ஸோ வந்து சிஸ்டர் வெயிட் பண்ணுங்க நான் வரேன் அப்படின்ட்டு யுங்கரும் பார்த்தீங்கன்னா வந்து அவளோட அந்த காடஸ் அந்த ஒரு ஃபார்முக்கு வந்து மாற ஆரம்பிச்சிட்டா. ஸோ மாற ஆரம்பிச்சு ஸோ மான்ஸ்டர் பியூரிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு ஸ்கில் யூஸ் பண்ணி அங்கே இருக்கிற எல்லா மாசமுமே வந்து பியூரிஃபிகேஷன் வருது. ஸோ அதுங்களையும் பார்த்தீங்கன்னா அவனோட கண்ட்ரோல் வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து இந்த இடத்துல இவங்களை பார்த்தோன்னு இருக்கிற மாஸ்டர்லாம் ஓட ஆரம்பிச்சு இந்த இடத்துல வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அது எல்லாம் ஓடிடுச்சு. இப்போ பிரச்சனை ஸோ சூப்பர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மெஜிஷியன் கார்டியனுமே வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் அங்கே போய் பார்க்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர்ஜ் பண்ணது என்ன இருக்குது, அதில் பிளட்டுமே இருக்குது. இந்த பிளட்டு அவங்களோட தான் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இவர் போய் ஒரு ஆக்ஸை வச்சு ஒரு அடி அடிக்க அந்த பாலிஷிங் ஸ்பேஸே வந்து ஒட்டைய ஆரம்பிச்சு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கட்டி தொங்க விட்ருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல நான் ஹீலரையும் அவர் ரெண்டு பேருமே காப்பாற்றி கூட்டி போய்ட்டு நெக்ஸ்ட் நான் ஹீரோ அப்புறம் கையை ரெண்டு பேரும் என்ன தான் ட்ரை பண்ணாலும் இந்த ஃபயர் டீமனை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது இவங்க ரெண்டு பேரோட ஸ்பிரிச்சுவல் மாற்றி வச்சு விட்டுருக்க. ஸோ தலைவன் பேர் அப்சல்யூட் டிஃபென்ஸ் அந்த ஒரு ஸ்கில் யூஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அவன் அடிச்ச அட்டாக்ல வந்து ஹீரோக்கும் சரியான டேமேஜ். ஸோ கையை வந்து என்னாச்சுன்னு கேட்டுட்டு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே சாக்க போறீங்க, என் ஸ்கில்ல உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் தான் ஏதாவது பண்ணியான்னு சொல்லிட்டு அது உடனே வேக்கம் பவர் யூஸ் பண்ணி பார்த்தா நம்ம ஹீரோ கையை ரெண்டு பேருமே இழுக்க ஆரம்பிச்சு. ஸோ ரெண்டு பேருமே நிலத்துற மாதிரி கஷ்டப்படுறோம் அந்த இடத்துல. இந்த இடத்துல டிமனு கொல்லப்புக்க சரி ஓகே கண்டிப்பாக இதை யூஸ் பண்ண தர வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அசாசின் மூவ் பார்த்தா அவன் பர்பிள் சொல்லிட்டு பறந்து போயிருக்க. ஸோ ரெண்டு பேரும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஹீரோ கொடுத்தாலும் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனு கிட்ட போய் அந்த டீமன் பக்கத்துல வந்து கிறிஸ்டல் எடுத்து விடா. அந்த கிறிஸ்டல் உள்ள போன உடனே பெரிய பிளாஸ்ட். அந்த ஃபயர் டீம்ல சரியான டேமேஜ். இந்த பக்கம் இன்னும் ரத்தம் கக்கிட்டு இருக்கான். ஹீரோ கேட்பான் நீ ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுற, இந்த மாதிரி ஆல்ரெடி இன்ஜுரியில தான் இருக்கிற. ஸோ அந்த பிக் பிரதர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை வந்து கொன்றுங்க எப்படியாவது, நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவனை பற்றி அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல உடனே ஹீரோ வந்து போயிட்டு அந்த டீமனும் முடியாமல் இருக்கு. உடனே ஹீரோ பறந்து அவனோட 1000 லைட் அந்த லைட் ஸ்கில் அந்த ஒரு ஸ்கில் யூஸ் பண்ண இருக்க. ஸோ அவன் ஃபார்மேஷன் கூட பின்னாடி வந்து எக்கச்சக்க 1000 கணக்கான லைட் அட்டாக் வந்து அந்த டீமனை கூட போட்டு பொழந்துட்டு அந்த டீமன் சரியான டேமேஜ். உடனே கையை வந்து டெத் ஸ்ட்ரைக் அப்படின்ற வந்து அட்டாக் யூஸ் பண்ணி வந்து அவங்களும் வந்து அட்டாக் பண்ணுறக்க அந்த ஸ்ட்ரைக்கு பட்ட அடுத்த செகண்ட் வந்து அந்த டீமன் இல்லை அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு அப்படின்னா வெடிச்சு செதற ஆரம்பிச்சு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்களை காப்பாற்றுற மாதிரி காட்டுறா. ஆக்சுவலி வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் காப்பாற்ற இந்த பொண்ணு வந்து மெடிசன் கூட எடுத்துக்க மாட்டா, அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகும், கண்டிப்பாக நம்ம ஹீல் பண்ணி வந்து இலுக்சோ பிளேஸ் தான் வந்து போயிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லி இவனும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கூப்பிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரோசன் பிளேஸ் அந்த டீமனும் பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் ரொம்ப ஐஸ் கார்டியன் டென்ஷன் ஒரே ஒரு அட்டாக் தான் பண்ணுறான். அந்த பீஸ்ட் அதோட செத்து போயிடும். அந்த இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஐஸ் என்கிட்டயே வந்து ஐஸை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்க அந்த பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஐஸ் எல்லாத்தோட சிறந்தது அப்படின்ற ஒரு டைலாக் போடுறது பார்த்தீங்கன்னா இந்த சீனில் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து காப்பாற்றி கூட்டு போயிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து யாருமே ஹீரோ போயிட்டு சரி ஓகே லுக்ஸ் அரண்மனைக்கு வந்து நம்ம போகணும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு டெலிபோர்ட் பண்ணிருக்கான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து நல்லா சரியான இன்ஜினியர் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஹானு கொஞ்சம் அவனால முடிஞ்சு ஹீல் பண்ணியிருக்கான். அந்த இடத்துல இவங்க எல்லாருமே நம்ம சேவ் பண்ணி ஆகணும் வந்து ஹீல் பண்ணி ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல நான் வாங்க வாங்க சொல்லிட்டு இல்லைன்னு பார்த்துட்டு இருக்கேன். நம்ம இவங்க இந்த இடத்துல ஒரு பொண்ணு கண்ணு முழுக்க அவனுக்குள்ள விஸ்டம் டீமன் கண்ணு தெரிய வந்து பயப்பட ஆரம்பிச்சிடான். உடனே வந்து இது வந்து நாகாதான், நீ கவலைப்படாத, நீ இப்போ வந்து சேஃபாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து ஹீரோ பொண்ணு கொஞ்சமாக மூச்சு வருது. சரி சொல்லு இந்த மாதிரி வந்து வெங்சோ எங்கே போயிட்டான், அவன் எங்கே தான் போயிட்டான், அவன் வந்து கண்டுபிடிக்க சொல்லிட்டு வெங்ஸோ அது வந்து கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு கேட்டு, எங்கே எங்கே எடுத்துகிட்டு போயிட்டான் வெங்ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவன் உடனே பேச ஆரம்பிக்கிறான். ஸோ வந்து வெங்ஸோ கேப்டன் வந்து அவன் வந்து ஃபோர்ஜிங் மெட்டீரியல்ஸ் பண்ண போகிறான். அவன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பிரிட் ஸ்வாட் ஸ்பிரிட்டை யூஸ் பண்ண போகிறான் அப்படின்னு எல்லாருமே சரியான ஷாக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெங்ஸோட ஸ்பிரிட்டை ரிஃபைன் பண்ணி ஃபோர்ஜிங் மெட்டீரியலை அந்த டீமன் பில்லருக்கு வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சரியான ஷாக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீமன் பில்லர் போட்டால் வெங்ஸோ பார்த்தீங்கன்னா ஜக்க தண்டர் அடிச்சிட்டு இருக்க டீமன் சொல்லிருக்கான். ஸோ வந்து ரெசிஸ்ட் பண்ணாத, உன்னோட சோலை வந்து கொடுத்துரு, உன்னை வச்சு தான் அந்த டீமன் பில்லரையும் நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஜக்கச்சம் தான் இருக்குது. அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன காட்டுறாங்க, கிளாஸ் காட்டுறாங்க. ஸோ வெங்ஸோ தான் அடுத்த டீமன் காட் ஸ்னேக் பில்லர்ன்ற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த டீமன் காடாக வெங்ஸோ தான் மாறான். அவன் வந்து ஹீரோவோட ஃபைட் பண்ணுற மாதிரிலாம் காட்டுறாங்க. தரமாக இருக்கும் அடுத்த எபிசோடு. ஸோ வந்து வெங்ஸோ வந்து ஒரு கண் முழிச்சு அதே பவரோட ஹீரோ கூட இருப்பானா, அப்படி இல்லைன்னா என்ன ஆகுது வந்து நம்ம அடுத்த எபிசோட் போகலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ நான் சீக்கிரமாக அடுத்த வீடியோ போகிறோம், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye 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 bye. இந்த வீடியோக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து சீசன் 4 BTTS வந்து நான் நாளைக்கு கண்டிப்பாக போடுவேன்ப்பா. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க, நான் சீக்கிரமாக வந்து முடிக்க ட்ரை பண்ணுறேன். Okay, bye bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்கப்பா.